துணை முதலமைச்சர் உதயநிதி உதவியாளர் என்று கூறி திருவாரூர் நகராட்சி ஆணையரிடம் 7500 ரூபாயை ஜிபே மூலம் பெற்று மோசடி செய்த சமையல்காரரை போலீசார் கைது செய்தனர். திருவாரூர் நகராட்சி ஆணையராக உள்ள தாமோதரன் செல்போன் எண்ணிற்கு கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வந்த அழைப்பில் துணை முதலமைச்சரின் உதவியாளர் என்றும் காரின் டயர் மாற்ற உடனடியாக 5000 ரூபாய் பணம் அனுப்பிவிடுங்கள் என்று கூறியுள்ளனர். உடனே தாமோதரன் பணத்தை ஜிபே மூலம் அனுப்பி வைத்துள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் மெக்கானிக் கூடுதலாக 2500 ரூபாய் கேட்பதாக கூறியுள்ளனர். அந்த பணத்தையும் ஜிபே மூலம் நகராட்சி ஆணையர் தாமோதரன் அனுப்பியுள்ளார். இதையடுத்து 1 மணி நேரம் கழித்து ஹோட்டலில் சாப்பிட வந்துள்ளேன், 2500 ரூபாய் போட்டுவிடுங்கள் என்று கூறியுள்ளனர். இதனால் சந்தேகம் அடைந்த நகராட்சி ஆணையர் தாமோதரன் துணை முதலமைச்சர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது அப்படி ஒரு நபர் இல்லை என்ற உண்மை தெரிய வந்துள்ளது. இதனால் ஏமாற்றப்பட்டதாக அறிந்த தாமோதரன் போலீசில் புகார் கொடுத்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் மொபைல் நம்பரை வைத்து மேற்கொண்ட விசாரணையில் போனில் பேசிய ஏமாற்றிய நபர் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தைச் சேர்ந்த சரவணகுமார் என்பது தெரியவந்தது. தனிப்படை போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் திமுக இளைஞரணி மாநாட்டில் சமையல் வேலைக்காக சென்ற சரவணகுமார் சில அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளிடம் பழக்கம் ஏற்பட்டு மோசடியில் ஈடுபட்டு வருவது தெரியவந்துள்ளது.